வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சபரிமலை ஐயப்ப சுவாமிக்கு உகந்த மாதமான கார்த்திகை ஒன்றாம் தேதியான இன்று ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் துவங்குவர். இதையொட்டி இன்று அதிகாலை சபரிமலையில் நடை திறந்து இந்த ஆண்டிற்கான மண்டல கால சீசன் சரண கோஷத்துடன் வெகு விமரிசையாக துவங்கியது. கார்த்திகை மாதத்தின் முதல் நாளையொட்டி தமிழகத்தில் உள்ள கோவில்களில் ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதத்தை துவங்கினர். மதுரை மேலமாசி வீதி ஆனந்த ஐயப்பன் கோவிலில் அதிகாலை நான்கு மணி முதல் கன்னிச்சாமிகள் மற்றும் பலமுறை மலையேறிய ஐயப்ப பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து குருசாமிகளின் அருள் பெற்று பயபக்தியுடன் மாலை அணிந்து விரதம் துவங்கினர்.
இந்த வருஷம் மண்டல பூஜையில் ஏராளமான மக்கள் வந்து மனம் விரும்பி நல்ல ஆத்மார்த்தமான ஐயப்பனை தரிசனம் செய்கிறதுக்காக வேண்டி நாங்களே இந்த வகை எதிர்பார்க்கலை. இன்றைக்கி பௌர்ணமி கழிஞ்ச இரண்டாம் நாள் பிரதமை திதி, கரிநாளாக இருந்தாலும் அவர்கள் ஐயன் பேரில் மதி மதிப்பு வச்சு எல்லாம் தெய்வம் இருக்கும் பொழுது எந்த நாளும் நன்னாளே என்ற அமைப்பிலே நிறைய மாலைகள் போடுறாங்க. கன்னி கன்னி பருவத்தில் உள்ள மாலைகள், அவர்கள் கன்னி மாலைகள்னு சொல்லுடைய கன்னி மாலைகள் இதெல்லாம் போடுறாங்க. இது எல்லா வருஷம் எங்கள் ஐயப்பன் கோவிலில் வருஷா வருஷம் சிறப்பான மாலை பூஜை நடைபெ நடைபெறுகிறது. காலையில் கணபதி ஹோமம், ஐய கன்னிமூல கணபதிக்கு விசேஷ அபிஷேகம் இதெல்லாம் நடைபெறும். நடைபெற்று எல்லாருக்கும் மாலை பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுவும் மாலையில் வந்து சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற இருக்கின்றன. படி பூஜைகள், சங்காபிஷேகங்கள் போன்ற எல்லாம் சிறப்பாக இந்த ஆலயத்தில் நடைபெற்றிருக்கிறது. மக்கள் எல்லாரும் சிறப்பாக இருக்கணும். இந்த வருஷம் மட்டுமல்ல, வருங்காலத்தில் ஐயனுடைய வருங்காலத்தில் எல்லா விதமான நன்மைகளும் அவர்கள் பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். சுவாமியே சரணமையப்பா.
நான் ரொம்ப காலத்துலேருந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போயிட்டுருக்கேன். முதல் வந்து எனக்கு மூணு ரெண்டு குழந்தை இருந்தது. குழந்தை வேணுங்கிறதுக்காக வந்து ரெண்டாவது மூணாவது குழந்தை பையன் பிறக்கணும்னு சொல்லி ஐயப்பன் கோயிலுக்கு விரதம் இருந்தேன். அப்போ பையன் பிறந்தான். அவனுக்கு சிவகுமார்னு வச்சேன். இப்போ அவன் வந்து அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ குழந்தை பேரன் பேர பேரன் பேத்தி வேணும் அப்படிங்க அவங்களுக்காக வேணும்னு பிரார்த்தனை பண்ணி இன்றைக்கி கார்த்திகை ஒன்றாந்தேதி மாலை எடுக்கிறேன். பகவான் அருள் புரிவாருன்னு நம்புகிறேன்.
திருச்சி மலைக்கோட்டை மாணிக்க விநாயகர் கோவில் மற்றும் கண்டோன்மெண்ட் ஐயப்பன் கோவிலில் அதிகாலை முதலே பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று மாலை அணிந்து வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலை ஐயப்பன் கோவிலில் அதிகாலை முதலே பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து மாலை அணிந்து விரதம் துவங்கினர்.
ராமநாதபுரம் காட்டுப்பிள்ளையார் கோவிலில் கன்னிச்சாமிகள் மற்றும் பலமுறை மலையேறிய மூத்த சுவாமிகள் ஆகியோர் மாலை அணிந்து விரதம் துவங்கினர்.
பொன்னும் சுவாமியே ஐயப்போ வில்லாளி வீரனே வில்லாளி வீரனே வீரமே ஐயப்போ சாமி திந்தகத்தோம் தோம் சுவாமி திந்தகத்தோம் தோம் ஐயப்ப திந்தகத்தோம் தோம் ஐயப்ப திந்தகத்தோம் தோம்.
திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம் அலங்கார் தியேட்டரில் அமரன் சினிமா திரையிடப்பட்டுள்ளது. இங்கு அதிகாலை நான்கு மணிக்கு வந்த மர்ம நபர்கள் இருவர் தியேட்டர் மீது மூன்று பெட்ரோல் குண்டுகளை வீசிவிட்டு எஸ்கேப் ஆகினர். குண்டுகள் தியேட்டர் காம்பவுண்ட் சுவரிற்குள் தவறி விழுந்து தீப்பிடித்து எரிந்தது. இதில் யாருக்கும் காயமில்லை, தியேட்டருக்கும் சேதமில்லை. அங்குள்ள சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை வைத்து குண்டு வீசிய மர்ம நபர்களை மேலப்பாளையம் போலீசார் தேடுகின்றனர். அமரன் சினிமா ஒரு சமுதாயத்திற்கு எதிராக இருப்பதாக எதிர்ப்பு கிளம்பியது. தடை விதிக்க வலியுறுத்தி சில அமைப்பினர் தியேட்டர்கள் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது. வயநாடன் செட்டி சமுதாய சங்கம் சார்பில் கேரள மாநிலம் வயநாடு மாவட்டம் சுல்தான் பத்தேரியில் சங்கமம் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. அங்குள்ள மாரியம்மன் கோவில் வளாகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் தலைவர் ஸ்ரீதரன் தலைமை வகித்தார். கன்வீனர் கங்காதரன் வரவேற்றார். ஸ்ரீலயா பிரார்த்தனை பாடல் பாடினார். வயநாடன் செட்டி சமுதாய மக்கள் தமிழகத்தின் தாராபுரத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள். இவர்கள் பாரம்பரியமாக கேரளாவின் வயநாடு மற்றும் தமிழகத்தின் நீலகிரி, கோவை, ஈரோடு மற்றும் தாராபுரம் பகுதிகளில் வசிக்கின்றனர். ஆண்டுதோறும் ஐப்பசி முப்பதாம் தேதி சமுதாய மக்கள் ஒருங்கிணைந்து தங்களின் விளைபொருட்களை கோவிலுக்கு காணிக்கையாக வழங்கி ஏழு நாட்கள் விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபடுவர். இந்த ஆண்டு நிகழ்ச்சியை Sultan Bathery M L A Balakrishnan, Gudalur M L A Jayaseelan, Vinayagar கோவில் தலைவர் கோபால பிள்ளை, பத்தேரி நகராட்சி தலைவர் ரமேஷ், நூல்புழா ஊராட்சி தலைவர் ஷீஜா, தமிழ்நாடு பிரிவு தலைவர் வேணுகோபால் ஆகியோர் துவக்கி வைத்தனர். விழாவையொட்டி அனைவரும் ஒன்றாக குடும்பத்துடன் சந்தித்து உறவுகளை மேம்படுத்தும் வகையில் திருமண வயதில் உள்ள தங்கள் பிள்ளைகளுக்கு பெண் மற்றும் மாப்பிள்ளை வரன் பார்க்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். அத்துடன் வயநாடு பகுதியை ஆட்சி செய்த கோட்டயம் மன்னர் அப்போதைய செட்டி சமுதாய தலைவருக்கு அணிவித்த விலை உயர்ந்த தங்க காப்பு வங்கி லாக்கரில் இருந்து எடுத்து வந்து அனைவருக்கும் காட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விவசாயத்தை பாரம்பரியமாக கொண்ட சமுதாய மக்கள் தங்களின் விவசாயம் மேம்பட வேண்டி இறைவனிடம் சிறப்பு பிரார்த்தனையும் செய்தனர்.
தொடர்ந்து நூற்றி ஒரு பெண்கள் பங்கேற்ற திருவாதிரை நடனம் அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. தொடர்ந்து செண்டை மேள வாத்தியத்துடன் ஊர்வலம் பத்தேரி பஜார் பகுதி வழியாக விநாயகர் கோவிலை வந்தடைந்தது. அங்கு சிறப்பு பூஜைகள் செய்து அன்னதானம் வழங்கப்பட்டது. பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் விழாக்குழு செயலாளர் சதீஷ் மற்றும் கோவிந்தன், சங்க செயலாளர் சண்முகம், தமிழ்நாடு பிரிவு நிர்வாகி தர்மராஜ், கேரள பிரிவு செயலாளர் பாலகிருஷ்ணன், நிர்வாகி வாசு உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். திருநெல்வேலி டு சென்னை செல்லும் நெல்லை வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் இன்று காலை ஆறு மணிக்கு புறப்பட்டது. பிரேக்ஃபாஸ்ட் முன்பதிவு செய்த பயணிகளுக்கு கேசரி, இட்லி, சட்னி மற்றும் சாம்பார் வழங்கப்பட்டது. நெல்லையை சேர்ந்த மணிகண்டன், நண்பர் முருகன் ஆகியோர் பார்சலை ஆசை ஆசையாய் பிரித்து பார்த்தனர். அதில் கேசரி, இட்லி, தேங்காய் சட்னி, சாம்பார் இருந்தது. சாம்பாரில் பொன்வண்டுகள் மற்றும் கருப்பு வண்டுகள் மிதப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். ரயில்வே ஊழியர்களிடம் புகார் கூறினர். சாம்பாரில் வண்டுகள் இருப்பதை உறுதி செய்த ஊழியர்கள் உணவை திரும்ப பெற்று இனிமேல் இதுபோல் தவறுகள் நடக்காது, மன்னித்து விடுங்கள் என கூறினர். சாம்பாரில் வண்டுகள் மிதந்த சம்பவம் பயணிகளின் வயிற்றில் புளியை கரைத்தது. சுத்தமான, சுகாதாரமான, தரமான உணவு வழங்குவதை ரயில்வே நிர்வாகம் உறுதி செய்ய வேண்டும் என பயணிகள் வலியுறுத்தினர்.
நீங்கள் தந்தீங்கன்னா எப்படி?
இல்லை, அவசரத்தில் நம்ம எடுத்து சாப்பிடும்போது சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது ஃபுட் பாய்சன் கூட ஆயிரும் சார்.
உணவு சுகாதாரம். ஆ,
நான் ஆக்சுவலி உங்கள் முன்னாடி தான் அதில் எடுத்தேன்.
நீங்கள் இதெல்லாம் கவனிக்க வேண்டாமா சார்? அங்கே இருங்க,
Sambar masala sir. This is sambar masala. Hello sir, C two C two. No problem sir, sambar
அது நல்லா பாருங்கள் சார்.
அங்கே பாருங்கள் சார்.
masala sir.
இப்போ மசாலா இருக்குன்னு சொல்லி வண்டு.
Jeera jeera sambar jeera masala
இது என்னது வண்டு தானே
இல்லை சார், ஜீராக்கும் வண்டுக்கும் வித்தியாசம் தெரியாதா சார்? சரி, okay நான்
sir?
jeera masala sir.
கையில் எடுத்து உங்கள் கையில் தந்தோம்ல சார், அது லைட்டாக பாருங்கள்.
இந்த இந்த இருக்கு, நல்லா நான் பார்த்துட்டேன் பாருங்க.
இல்லை, அது லைட்டாக பரட்டி பாருங்கள் சார்.
இதை பாருங்க வண்டு.
நான் அதனால தான் அது ஜீ- ஒருவேளை ஜீராவாக இருக்குமோன்னு நினச்சி தான்
सब में सेम है ना, जीरा मसाला.
ம்.
சார், நான் நான் ஜீராவாக இருக்குமோன்னு நினச்சி தான் கையில் எடுத்து உங்ககிட்ட கையில் காட்டினது.
கார்த்திகை மற்றும் முகூர்த்த காலம் துவங்கியதால் பூக்களின் தேவை அதிகரித்துள்ளது. மேலும் பனி சீசன் துவங்கியதால் பூக்களின் வரத்தும் குறைந்துள்ளது. இதனால் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பூ மார்க்கெட்டில் பூக்களின் விலை கிடுகிடுவென உயர்ந்தது. பூக்களின் விலை கிலோவிற்கு மல்லிகை இரண்டாயிரம், கனகாம்பரம் இரண்டாயிரத்தி இருநூறு, பிச்சி ஆயிரம், முல்லை எண்ணூறு, சம்பங்கி நானூறு, அரளி நூற்றி ஐம்பது, பன்னீர் ரோஜா இருநூறு, செவ்வந்தி நூற்றி இருபது, செண்டு எண்பது, கோழிக்கொண்டை நாற்பது.